This holiday season, come and meet the Mermaid Scuba Center and over five thousand aquatic creatures only at V G P Marine Kingdom, Chennai.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான்.
ரெண்டு லிட்டர் சன்லேண்ட் ஆயில் வாங்கினா பதினெட்டு ரூபாய் மதிப்புள்ள சக்தி மசாலா மஞ்சள் தூள் ஃப்ரீ.
சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிற முப்பது நாள் டைம் இருக்கு. முப்பது நாள் டைம்ல அவர் வந்து சுப்ரீம் கோர்ட்ல போய் இந்த சென்டென்ஸை சஸ்பெண்ட் பண்ணிட்டாருன்னா, சஸ்பெண்ட் சஸ்பென்ஷன் வாங்கினார்னா அவருக்கு அரெஸ்ட்டுங்கிற கொஸ்டினே வராது, ஜெயிலுக்கு போகணுங்கிற நெசசிட்டியே வராது. ponmudi அவர்களுக்கு எந்த விதமான இன்கமுமே கிடையாது. ஏதோ திடீர்னு அவங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்ல பணம் வந்தது, அல்ல அவங்க ஏதோ பிஸ்னஸ் கிட்டத்தட்ட அஞ்சு அஞ்சு கோடி ரூபாய்க்கு மேல வருமானம் இருப்பதாக அந்த ஜட்ஜ்மெண்ட்லேயே சொல்லுகின்றது. ஆனாலும் கூட இந்த ஒரு கோடி அறுபது லட்சத்துக்கு கிட்டத்தட்ட ஊழல் பண்ணியிருக்காங்க. கொலை குற்ற குற்றவாளி அப்படின்னு தீர்ப்பளிக்கப்பட்ட ஒருவர் என்சிபியினுடைய எம்பி, அவருக்கு என்னாச்சு? அந்த கன்விக்ஷனே சஸ்பெண்ட் பண்ண இது சஸ்பெண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அவர் still he continues to be an M P. ஒரு தடவை இல்லை, ரெண்டு தடவை நடந்திருக்கு. அதனால எப்படி இந்த ஜட்ஜ்மெண்ட் சுப்ரீம் கோர்ட்ல வரப்போகின்றது அப்படின்னு we will wait and watch. அதாவது நிறைய லீகல் இஷ்யூஸ் இருக்கு, இதுல வந்து ஃபிளாஸ் நிறைய இருக்கு இந்த ஜட்ஜ்மெண்ட்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லி அதை வந்து எடுத்து சொல்லும் பொழுது ப்ராபப்ளி கன்விக்ஷனு கூட நிறுத்தி வைப்பதற்கான வாய்ப்பு இருக்கலாம். இப்போ வந்து ஜட்ஜுங்கிற முறையில் அவர் நம்ம we cannot impute motives on on him, but nevertheless அந்த மாதிரி ஒரு பொசிஷன் இருந்துட்டு இப்போ இந்த மாதிரி ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கும் பொழுது இதுல இருந்து இவர் விலகி இருந்திருக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சுப்ரீம் கோர்ட்டு கூட நினைக்கலாம்.
அமைச்சர் ponmudi அவர்களுடைய அந்த ஒரு வழக்கானது இன்னைக்கு வந்திருக்கு. அதுல வந்து நீதிபதி தங்களுடைய தீர்ப்பை கொடுத்திருக்காங்க. மூன்று ஆண்டுகள் சிறை, அதுக்கப்புறமா ஐம்பது லட்சம் அபராதம் அவருக்கும் அவருடைய மனைவிக்கும். இப்ப இந்த மூன்று ஆண்டுகள் சிறை அப்படின்ற ஒரு விஷயத்த முப்பது நாட்களுக்கு தற்காலிகமா அவருக்கு அவகாசம் கொடுத்திருக்காங்களே சார், அப்பீலுக்கு போறதுக்கோ இதுக்கப்புறமா நெக்ஸ்ட் சுப்ரீம் கோர்ட்டுக்கு இல்லாட்டி அவர் சரணடைகிறதுக்கு இந்த ஒரு முப்பது நாட்கள் டைம் கொடுத்திருக்காங்க. இந்த முப்பது நாட்கள் இடைவேளை அப்படிங்கிறது நீதிமன்றத்துக்கு அவர் உச்ச நீதிமன்றத்துக்கு அவர் போய் அந்த உச்ச நீதிமன்றத்துல வழக்கு விசாரணை எவ்வளோ நாளைக்கு நீடிக்குதோ அவ்வளோ நாளைக்கு வரைக்குமே அவர் கால அவகாசம் தானா, வெளியே தான் இருப்பாரா, இல்ல வெறும் முப்பது நாட்கள் முடிஞ்ச பிறகு திரும்பவும் அவர் சிறைக்கு செல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்ல இல்ல இந்த சென்டென்ஸ் அப்படிங்கிறத அங்க ஸ்டே பண்றதுக்கு இப்ப அதான் பண்ணியிருக்காங்க. முப்பது நாள் டைம் கொடுத்துருக்காங்க அப்பீல் போறதுக்கு. அது வரைக்கும் அவரை அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க, ஜெயிலுக்கு அவர் போக வேண்டியது இல்லை. இப்ப சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனார்னா இப்போ எப்படி நைன்டி நூறு நூறு பர்சன்ட் அவர் போவார். அவ்வளவு சீக்கிரமா கன்விக்ஷன்லாம் கொடுப்பாங்கன்னு தெரியல. பட் ஒரு இது ரேரஸ்டா ரேர் கேஸ் ஒன்று இருக்கு. அதாவது லக்ஷதீப்பில் ஒரு நேஷன் கேமன் என்சிபி அந்த க கட்சியினுடைய எம்பி, அவருக்கு ஒரு யாரோ ஒரு ஒருவரை கொலை செய்து விட்டார் என்று தண்டனை வழங்கப்பட்டது. அது என்ன பண்ணினாங்கன்னா அந்த கன்விக்ஷனே நிறுத்தி வச்சிருக்காங்க. ஒரு தடவை இல்லை, ரெண்டு தடவை சுப்ரீம் கோர்ட் அந்த கன்விக்ஷனை நிறுத்தி வைத்திருக்கின்றார்கள். அதனால even today he continues to be an M P. அதாவது பாராளுமன்றத்துக்கு போகலாம், நடவடிக்கைகளை பார்ட்டிசிபேட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கின்றது. அது மாதிரி ரேரஸ்ட் ஆஃப் the rare கேஸ்ல தான் இந்த மாதிரி கன்விக்ஷனுக்கு அதை வந்து தடை செய்வார்கள். அது செய்யறாங்களா இல்லையாங்கிறது பொறுத்திருந்து பார்ப்போம். முப்பது நாளுக்குள்ள இவருக்கு இந்த சென்டென்ஸை ஸ்டே பண்ணினாங்கனாலே ஒரு பெரிய விஷயம். அதுலேருந்து so that he need not go to the jail அப்படிங்கிற மாதிரி இருக்கு. பட் கன்விக்ஷனுக்கும் அதாவது நிறைய லீகல் இஷ்யூஸ் இருக்கு. இதுல வந்து ஃபிளாஸ் நிறைய இருக்கு இந்த ஜட்ஜ்மெண்ட்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லி அதை வந்து எடுத்து சொல்லும் பொழுது ப்ராபப்ளி கன்விக்ஷனுக்கு கூட நிறுத்தி வைப்பதற்கான வாய்ப்பு இருக்கலாம். அது தெரியாது. அது வந்து ரொம்ப ரேரஸ்ட் ஆஃப் ரேர் கேஸ்.
ponmudi அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் மிக முக்கியமான ஒரு அமைச்சர் பதவி, அமைச்சர் பொறுப்பு எடுத்திருந்தாரு. கட்சியிலுமே துணை பொதுச் செயலாளர் அப்படின்ற ஒரு முக்கியமான பதவியில் இருந்தவர். அண்ட் விழுப்புரம் தொகுதியில ஆப்வியஸா நம்ம அதான் விழுப்புரத்துல ஆப்வியஸா சொல்லவே வேண்டாம், அவருக்கு இல்லாத செல்வாக்கு அப்படிங்கிறது கிடையாது. மாவட்ட செயலாளராகவும் இருந்திருக்காரு. அப்படின்னும் போது திமுகவுக்கு ponmudi அவர்கள் மேல வந்த இந்த கன்விக்ஷன் அப்படிங்கிறது எந்த வகையான ஒரு இழப்பை ஏற்படுத்தும் சார்?
டெஃபினட்டா டிஎம்கேக்கு இது ஒரு செட்பேக் தான், அதுல ஒன்றும் சந்தேகமே கிடையாது. ஏன்னா ஆஸ் அ பார்ட்டி ஒரு வெரி சீனியர் லீடர், அது நீங்க சொன்னது போல அந்த விழுப்புரம் ப பகுதி அந்த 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 மாவட்டத்துக்கெல்லாம் மிக மிக முக்கியமான ஒரு தலைவராக இருக்கின்றார். மிக செல்வாக்கு உடையவர். கட்சி தொண்டர்கள் மட்டுமல்ல பொதுமக்கள்கிட்டையும் ஏராளமான நன்மதிப்பையும் செல்வாக்கும் பெற்றவர். அதனால அது டிஎம்கேக்கு இது வந்து ஒரு டெஃபினட்டா ஒரு வருத்தத்தை அளிக்கக்கூடிய ஒரு நிகழ்வாகத்தான் நாம் எடுத்துக்கணும்.
இப்ப ponmudi தரப்பு வாதத்தை அங்க கோர்ட்ல வைக்கும்போது கூட இப்ப இன்னைக்கு தீர்ப்பு வழங்கியிருக்கக்கூடிய நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர்கள் இதுக்கு முன்னாடி அதிமுக ஆட்சி கால காலகட்டத்துல சட்டத்துறை செயலாளரா இருந்திருக்காரு. சோ இவருடைய இந்த ஒரு தீர்ப்புல முகாந்திரம் இல்லை அப்படின்னு சொன்னதாகவும் ஒரு வாதம் வைக்கப்பட்டிருக்கே சார்.
கரெக்ட். அது நான் நான் நானும் பார்த்தேன். ஜஸ்டிஸ் ஜெயச்சந்திரன் அவர்கள் முன்னாடி லா செக்ரட்டரியாக ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து பதினஞ்சோ பதினாறு வரைக்கும் ஏதோ இருந்ததாக டீட்டெயில்ஸ் தெரிக நமக்கு அதுலேருந்து தெரிகின்றது. ஆனா அதை பத்தி ஜட்ஜிட்டு சொல்லும்பொழுது இருந்தா என்ன, அதனால நான் இந்த கேஸ்ல நான் வித்ட்ரா பண்ணியிருந்திருக்க மாட்டேன் அப்படின்னு அவர் சொல்லுகிறார். பட் இது this is also very important. அதாவது You must do justice, you must also appear to be rendering justice அப்படிங்கிற ரெண்டு ஆஸ்பெக்ட்ஸ் இருக்குது. ஸோ இதுல இந்த ஆஸ்பெக்டையும் சுப்ரீம் கோர்ட்ல எடுத்துப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதாவது ஒரு அந்த பீரியட்ல தான் இந்த டிஸ்ப்ரப்போர்ஷனேட் கேஸு அதை பத்தி டீட்டெயில்ஸ்லாம் கலெக்ட் பண்ணி அந்த லஞ்ச ஒழிப்புத்துறை அவங்கள்ட்ட கொடுக்கறதுக்கு அந்த லா செக்ரட்டரி ரொம்ப இம்பார்ட்டன்ட் பொசிஷன்ல இருந்திருக்காரு, அது ஜஸ்டிஸ் ஜெயச்சந்திரன். அப்ப அவரே ஒரு ஒரு பக்கம் அவர் அவரை இந்த மாதிரி அவருடைய ரோல் அப்படி இருந்திருக்கு. இப்ப வந்து ஜட்ஜா வந்திருக்காருன்னா அப்ப இப்ப வந்து ஜட்ஜுங்கிற முறையில் அவர் நம்ம we cannot impute motives on on him, but nevertheless அந்த மாதிரி ஒரு பொசிஷன் இருந்துட்டு இப்ப இந்த மாதிரி ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கும் பொழுது இதுல இருந்து இவர் விலகி இருந்திருக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சுப்ரீம் கோர்ட்டு கூட நினைக்கலாம். அது ஒன்றும் தவறு கிடையாது. அதனால apart from the flaws as I just mentioned in regard to the judgment, this is another extraneous issue which may also be vital uh, for the Supreme Court to decide in favor of Mister Ponmudi அப்படின்னு தான் நான் ஃபீல் பண்றேன்.
ஓகே, ஏன்னா இப்ப இந்த முப்பது நாட்கள் கால அவகாசம் கூட ஜட்ஜ் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, முப்பது நாட்கள்ல சரணடையாவிட்டால் தண்டனையை அனுபவிக்க செய்வதற்கான தண்டனையை அனுபவிக்கிறதுக்கான என்ன மாதிரியான வழிமுறைகளை எடுக்க முடியுமோ அதை விழுப்புரம் மாவட்ட நீதி நீதிமன்றம் முன் தாமாக முன் வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சுப்ரீம் கோர்ட்டுக்கு போற முப்பது நாள் டைம் இருக்கு. முப்பது நாள் டைம்ல அவர் வந்து சுப்ரீம் கோர்ட்ல போய் இந்த சென்டென்ஸ் சஸ்பெண்ட் பண்ணிட்டாருன்னா, சஸ்பெண்ட் சஸ்பென்ஷன் வாங்கினார்னா அவருக்கு அரெஸ்ட்டுங்கிற கொஸ்டினே வராது, ஜெயிலுக்கு போகணுங்கிற நெசிட்டியே வராது. இது முப்பது நாள் இல்லைங்கிற பட்சத்துல தான் அவர் வந்து விழுப்புரம் கோர்ட்ல சரண்டர் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் வெயிட் பண்ணுவோம். முப்பது நாள் இன்னைக்கு தான் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாங்க, இன்னும் let us wait for another thirty days. அதுக்குள்ள என்ன டெவலப்மெண்ட்ஸ் வருது, சுப்ரீம் கோர்ட்ல என்ன மாதிரி ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. நான் சொன்னேன், ஒரு கொலை குற்ற குற்றவாளி அப்படின்னு தீர்ப்பளிக்கப்பட்ட ஒருவர் என்சிபியினுடைய எம்பி, அவருக்கு என்னாச்சு? அந்த கன்விக்ஷனே சஸ்பெண்ட் பண்ண இது சஸ்பெண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அவர் still he continues to be an M P. ஒரு தடவை இல்லை, ரெண்டு தடவை நடந்திருக்கு. அதனால எப்படி இந்த ஜட்ஜ்மெண்ட் சுப்ரீம் கோர்ட்ல வரப்போகின்றது அப்படின்னு we will wait and watch.
அடுத்து என்ன மாதிரியான ஒரு மூவ் இருக்கும் சார் இந்த கேஸ்ல? ஏன்னா இப்ப ponmudi யை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு தனி நபர் தனிநபர் சம்பந்தப்பட்ட ஒரு கேஸ், அவர் அவரை பத்தி மட்டும் அவருடைய தனிப்பட்ட விஷயங்களை பத்தின ஒரு விஷயம்னு சொல்றாங்க திமுகவினர். ஆனா ஒட்டுமொத்தமா இது கட்சி சார்ந்த விஷயமா வெளியில எதிர்கட்சியா இருக்கட்டும், அதிமுகவா இருக்கட்டும், இல்ல பாஜகவா இருக்கட்டும், திமுகவே இப்படிதான் அப்படின்னு பேசுறாங்கல்ல சார்.
அது பேசுவாங்க, அது அது பேசாம இருந்தா தான் ஆச்சரியம்.
இல்ல, அத நம்ம எப்படி சார் அப்ரோச் பண்ணலாம்? ஒரு தனிநபர் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயமா பார்க்கலாமா, இல்ல திமுகவினுடைய சம்பந்தப்பட்ட விஷயமா, ஒரு கட்சி பொதுச் செயல துணை பொதுச் செயலாளர் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயமா பார்க்கலாமா?
இல்ல இல்ல இது வந்து நீங்க தனியாவே பிரிச்சு பார்க்க முடியும். இது வந்து ஒரு மிக மிக முக்கியமான திராவிட முன்னேற்ற கழக தலைவர், அவர் மீது லஞ்ச ஊழல் வழக்கு என்பது தீர்ப்பு வந்திருக்கின்றது. அந்த தீர்ப்புல அவர் ஊழல் புரிந்தவர் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அப்படிங்கும்போது அது வந்து டெஃபினட்டா அது வந்து ஒரு கட்சிக்கு ஒரு களங்கத்தை ஏற்படுத்தும் தான், அதுல ஒன்றும் சந்தேகமே இல்லை. ஆனால் அதையும் தாண்டி திராவிட முன்னேற்ற கழகம் நான் சொன்னது போல it will strengthen itself. நிறைய இது வந்து இது இந்த இன்னும் சில மினிஸ்டர்ஸ்னா கூட அவங்க இன்னும் இந்த இந்த மழை வெள்ளம் இந்த மாதிரி பிரச்சனையில இருக்கும் பொழுது நம்முடைய முதல்வர் அவர்கள் இப்ப ஒரு முடிவு எடுக்காம இருக்கலாம். ஆனால் வெகு விரைவிலே ஒரு முடிவு எடுப்பார் என்று நான் கருதுகிறேன். அதாவது சில மினிஸ்டர்ஸ் அவங்களெல்லாம் தயவு செய்து நீங்க கட்சி பணி ஆற்றுங்கள், இளைஞர்களுக்கு நாம் முக்கியத்துவம் தந்து அடுத்த ஜெனரேஷன் நம்ம டெவலப் பண்ணி கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி கட்சியை வந்து இன்னும் பலப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு டெசிஷன் எடுக்கலாம். அப்படி எடுக்கும் பொழுது அது நல்ல பலனை தான் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தரும். அடுத்தது income of one person is treated as another person அப்படிங்கிற ஆங்கிள் இது போகின்றது. திருமதி ponmudi அவர்களுக்கு எந்த விதமான இன்கமுமே கிடையாது. ஏதோ திடீர்னு அவங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்ல பணம் வந்தது, அல்ல அவங்க ஏதோ பிசினஸ் கிட்டத்தட்ட அஞ்சு அஞ்சு கோடி ரூபாய்க்கு மேல வருமானம் இருப்பதாக அந்த ஜட்ஜ்மெண்ட்லேயே சொல்லுகின்றது. ஆனாலும் கூட இந்த ஒரு கோடி அறுபது லட்சத்துக்கு கிட்டத்தட்ட ஊழல் பண்ணியிருக்காங்க. இன்கம் வந்து டிஸ்ப்ரொபோர்ஷனேட் அப்படின்னு சொல்லும் பொழுது டெஃபினட்டா கான்ட்ரடிக்டா இருக்கு. ஏன்னா இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணது அதை நாம் எடுத்துக்க மாட்டோம். இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் ஆஃபீஸர்ஸ் அதை சொல்லியிருக்காங்க, அப்புறம் பேங்க் மேனேஜர் சொல்லியிருக்காங்க. ஆனால் நான் அதை எடுத்துக்க மாட்டேன். அப்புறம் வந்து விவசாய இன்கம் வந்து யாரோ ரெண்டு பேர் அந்த எது ட்ரையல் கேம் கோர்ட்ல நடந்த அந்த யாரெல்லாம் அந்த விட்னஸ் வந்தாங்கன்னு அதெல்லாம் எனக்கு இதுல இருந்து தெரியல. ஆனா அவங்க சொல்றாங்க இவ இன்கம் வந்து அக்ரிகல்ச்சர் இன்கம் இவ்வளவுதான் இருக்குன்றாங்க. பட் அந்த அம்மையார் வந்து கொடுத்த இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் படி அது அதிகமாக இருக்கின்றது. அதெல்லாம் வந்து அக்ரிகல்ச்சர் இன்கம்லாம் வந்து அவ்வளவு பர்ஃபெக்டா டிசைட் பண்ண முடியுமாங்கிறது எனக்கு தெரியல. அதனால அவங்க சொல்றாங்கன்னா அதுதான் ஒரு காஸ்பல் ட்ரூத்துன்னு நம்ம எடுத்துக்க முடியாது. ஆகவே இதெல்லாம் பார்த்து பார்க்கும் பொழுது எனக்கு என்ன டெஃபினட்டா சென்டென்ஸை சஸ்பெண்ட் பண்ணுவாங்கன்னு தோன்றது. Probably the way this is being argued, அப்ப கன்விக்ஷனு கூட சஸ்பென்ஷன் பண்றதுக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் நான் கருதுகின்றேன். அப்படிலாம் பண்ணாங்கன்னா இந்த எம்எல்ஏ எலெக்ஷன் ஒன்றும் நடக்கிறது வாய்ப்பு இல்லை.
பொறுத்திருந்து பார்ப்போம்.
திமுகவுல துணை பொதுச் செயலாளர்கள்ல இவரும் ஒருவரா இருக்காரு ponmudi. அப்ப திமுகவிலிருந்து இவரை விலகணும், அதான் அந்த தன்னுடைய பதவியிலிருந்து கட்சியிலிருந்து விலகணும் அப்படின்னோ இல்ல நீக்கணும் அப்படின்றோ ஏதாவது அவசியமோ தேவையோ இருக்கா சார்?
அதெல்லாம் ஒண்ணு இருக்காது. அது அது ஒரு கட்சி கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனை. அதெல்லாம் எப்படி சொல்ல முடியும்? கட்சிக்குள்ள இருக்கிற பிரச்சனை பொதுச் செயலாளர் நீங்க இருக்கக்கூடாது, துணை துணை பொதுச் செயலாளர், அது யாரு சொல்ல முடியும்? அது it is for Mister Stalin to decide. அந்த கட்சி தலைமை தலைமை முடிவெடுக்கணும். அதெல்லாம் நீங்க அதை அதுல அந்த பொறுப்புல இருக்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கு யாருக்கும் அந்த ரைட்லாம் கிடையாது. இன்னைக்கு கூட என்ன சொல்லிட்டு இருக்காங்க நிறைய பேர், அதிமுகவை பொறுத்த வரைக்கும் பர்மனன்ட் ஜெனரல் செக்ரட்டரி என்பது ஜெயலலிதா அம்மையார் தான். அவங்க காலமாகி ஆறு வருஷம் ஆயிடுது. அப்படி இருந்தும் கூட இப்ப சொல்லிட்டு இருக்காங்களா? அந்த மாதிரிலாம் அப்படி இறந்தவர்களுக்கே அந்த மாதிரி இன்னொரு போஸ்ட் இருந்துட்டே இருக்குன்னு சொல்லும் பொழுது இவருக்கு என்னத்துக்காக இந்த ரிசைன் பண்ணணும் அல்லது கட்சியை கேட்டுக்கணும்? அதெல்லாம் ஒன்றும் அவசியம் கிடையாது. I don't think it is necessary at all.
நேரத்திற்கு ரொம்ப நன்றி சார்.
மிக்க நன்றி.
This holiday season, come and meet the Mermaid Scuba Center and over five thousand aquatic creature only at V G P Marine Kingdom, Chennai.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான்.
ரெண்டு லிட்டர் சன்லேண்ட் ஆயில் வாங்கினா பதினெட்டு ரூபாய் மதிப்புள்ள சக்தி மசாலா மஞ்சள் தூள் ஃப்ரீ.